முழந்தால் படியிடுவோம் இசுவன் திரு இறுதியத்தினுடைய ஆசீர்வாதத்தை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை திரு இறுதி ஆண்டவர் நம் ஒவ்வொருடைய குடும்பங்களையும் வழிநடத்த வேண்டும் என்று சுபத்திடுவோம் இறைவன் இந்த செம்மன் துயர்லானதனுடைய நவநாளில் நாளில் வழிநடத்துகின்ற இந்த நாளில் இந்த வாரம் முழுவதும் நம்மோடு உடன் பயணித்த செம்மன் துயரலானதுடைய நபநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இவ்வேளையில் ஏதோ ஆறாவது நாள் நாள் திருப்பள்ளியை அர்ப்பணிக்கின்றோம் முழந்தால் படியிடுவோம் இரு பிரசனத்தில் சுபித்திடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டெழலம் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய அவையாரின் பெயராலே மீன் நிலையான்னு புகழுக்குரிய தூய்மை மேகு நற்கருணைக்கு எல்லா காலவும் ஆராதனையும் புகழ காலவும்ும்ராதனையும் புகழ மாட்சியும் உண்டாக கடவது நிலையான புகழுக்குரிய தூய்மை you ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்றப்படுகிறேன் உம்முடைய திருவைற்றின் கண்ணியாக இயேசுவும் பேரு பெற்றவரே இறைவனின் இதோ அடிமை அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கன்னியாக இசுவும் பேரு பெற்றவரே

உவமுடைய வான வழியாக அருந்திருக்கின்றோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்பின் மகிழ் பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம் ஆம்மையின்

அறியாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயில் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திரு இருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போதக கருத்துகளுக்காகவும் ஒப்புடுக்கிறேன் ஆன் செம்மன் தூவி அருளானந்தருடைய நப பயணித்து கொண்டிருக்கின்ற இவ்வேளையில் குழந்தை வாக்கியத்திற்காக திருமண ஆசிர்வாதத்திற்காக புதிய நிலம் புதிய இல்லிடம் அமைய வேண்டும் என்பதற்காக சுபிக்கின்ற ஒவ்வொரு குடும்ப கருத்துக்களையும் முன்வைத்து மன்றாடுகின்றோம் பிள்ளைகள் அறிவிலும் ஞானத்திலும் தெய்வ வயத்திலும் கடவுளை குகந்த பிள்ளைகளாய் வளர பெற்றோர்கள் பெரியோர்கள் குடும்பத்தில் சமாதானம் குடும்ப ஒற்றுமை என்கின்ற இறை பண்புகளில் ஆவியாருடைய அருள்கொடைகளில் பயணிக்க செவிப்போம் நம்முடைய குடும்பங்களை இசுவன் திரு பாதத்தில் அர்ப்பணிப்போம் ஆகு திருதியமை எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை எப்பொழுதும் பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வதம் தாரும் பலவீனங்களுக்கு வளத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தர்களும் விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்தோம் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசீர்வதியும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரலும் மரண தருவாயில் இருக்கின்றவர்கள் நாள்தோறும் சந்தித்தரலும் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தரலும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தரலும் ஆமேன் செம்மன் துயரலானதுடைய நவநாள் புத்தகத்தில் பக்கம் பதிமூன்றை எடுத்துக்கொள்வோம் கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க வாழ்க வாழ்ந்து அருள் வாழ்க வாழ்ந்து உங்களுடைய பதில் வார்த்தைகள் ஒவ்வொது பிள்ளைகளுக்காக வேண்டிக்கொள்ளும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக வேண்டிக்கொள்ளும் செம்மண்ணின் தூயவரான் அருளானந்தரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக வேண்டிக்கொள்ளலாம் செம்மண்ணின் தூயவரான் அருளானந்தரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக வேண்டிக்கொள்ளலாம் செம்மண்ணின் தூயவரான் அருளானந்தரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக வேண்டிக்கொள்ளலாம் செம்மன் தூய் அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம்

தூய வாழ்வின் மாதிரியே ஏழைகளை ஆதரவே நம்பிக்கை வாழ்வின் வழித்துணை உமது வீர விசுவாச வாழ்வையின் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகிறோம் இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகிறோம் உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உம்மை தேடி வந்துள்ளோம் பாவிகளாகிய எங்களுக்காக பரம தந்தையிடம் அன்றாடும் நாங்களும் உம்மை போல இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலைகளாக திகழ இறைவனை மன்றாடும் உம்மை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும் எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசிர்வதியும் ஆமேன் போற்றி புகழ்தல் நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் துயரலானது வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக

மனக்கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக எம் குடும்பங்கள் விசுவாச வழியில் நடக்க செய்தமைக்காக நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக தனிப்பட்ட வாழ்வில் நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மை தனங்களுக்காக மௌனமாய் நன்றி கூறுவோம் சென்ற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செம்மன் துயர்லானதுடைய நவநாளில் நான் வந்தேன் ஆசிரியரை பெற்றுக்கொண்டேன் என்று இந்த ஆண்டும் நன்றி உணர்வோடு வந்திருக்கின்ற ஒவ்வொரு கருத்துக்களும் நான் கேட்ட விண்ணப்பங்கள் நிறைவேறி இருக்கிறது இதோ திருமண வரத்திற்காக எங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண வாழ்வுக்காக வண்டாடியே நாங்கள் இதோ தம்பதிகளாக நன்றி கூற வந்திருக்கின்றோம் என்று வந்திருக்கின்றவர்கள் குழந்தை வாக்கியத்திற்காக வண்டாடுகின்ற தம்பதிர்கள் தடைகள் நீங்கி கரங்களில் தவழுகிற குழந்தைகளோடு நன்றி உணர்வோடு நன்றி செலுத்த வந்திருக்கின்ற தம்பதியர்கள் தாயும் குழந்தையும் அற்சுகத்தோடு இருக்கவும் புதிய நிலம் வாங்க வேண்டும் புதிய இல்லிடம் அமைய வேண்டும் என்று நம்பிக்கையோடு ஜெபித்தவர்கள் இன்று ஆண்டவர் செம்மன் துரளாந்தர் வழியாக செய்து அனைத்து நன்மைகளுக்காய் நன்றி கூறுகின்ற ஓருடைய கருத்துக்கள் விண்ணப்பங்கள் வன்றாட்டுக்கள் நன்றியிடுதல்களை ஒப்பு கொடுப்போம் அன்பார்ந்தவர்களை செம்மன் துயரானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வில் முன்மாதிரியாகவும் இருக்கின்றார் தூயவர்கள் வழியாக வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் துயரானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி இரளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவோமாக இன்றைய நாள் வழிபாட்டை சிறப்பு செய்கிற நான்காவது மண்டலத்தை சார்ந்த தூய யோவான் துயதோஸ்கோ அன்பிய குடும்பங்களில் உள்ளவர்கள் மன்றாட்டுக்களை சமர்ப்பிக்கின்றார்கள் உங்களுடைய பதில் வார்த்தைகள் செம்மன் துயரானதன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் செம்மன் திருச்சபை வழிநடத்திவரோ அனைவரையும் ஆசிர்வதித்து இறையாட்சி வளர செம்மன் தூய அருளானந்தரைப் போன்று ஓர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுவுரளாகத் திகழ வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானதன் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் மன்றாட்டை தூய்தலால் நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை தலைவர்களே ஆசிர்வதியும் இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழி நடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளாந்தர் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கிறோம் பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும் இளைஞர்கள் உம் துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும் சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உமை மன்றாடுகிறோம் பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகிறோம் நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும் குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும் நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும் வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளைமை வளமையையும் வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட தூய ஆனந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் மனநோயினால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலம் பெற வேண்டுமென்று செம்மன் தூயி அருள் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூயி அருள் வேண்டுதலால் ஆண்டவரே எம் மன்றாட்டை கேட்பாரோ இந் நவநாளில் பங்கு பெறும் அனைவருக்காக மண்டாடுகிறோம் அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்களின் மன்றாடுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டுமென்று செம்மன் தூய அருளானதரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானதன் வேண்டுதலால் நம்முடைய தனிப்பட்ட தேவைகளை விண்ணப்பங்களை மௌனமாய் சமர்ப்பிப்போம் தொழில் வளர்ச்சிக்காக குடும்ப சமாதானத்திற்காக புதிய எல்லிடம் புதிய நிலம் புதிய வாழ்வின் ஆசிர்வாதத்தை நோக்கி பயணிக்கின்ற ஒவ்வொரு திட்டங்களையும் ஆண்டருடைய திருப்பாதத்தில் அர்ப்பணிப்போம் திருமண வாழ்வு குழந்தை ஆசிர்வாதம் பிள்ளைகளுடைய படிப்பு எதிர்காலம் இந்த ஆண்டு பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகளில் எழுதுகின்ற பிள்ளைகளுக்காகவும் கல்லூரி இறுதி ஆண்டு தேர்வுகளை எழுதுகின்ற பிள்ளைகளையும் எண்ணி பார்த்து அவர்களுடைய விண்ணப்பங்களை ஒப்பு கொடுத்து சுமத்திடுவோம் இவனியேசினமா காய் கட்டுக் கொடுத்த ஜபத்தை இணைந்து சொல்வோம் எங்கள் தந்தையே மது பெயர் உமது ஆட்சி வருக உமது திருவுளம் மின்னுலையில் நிறைவேறுவது போல மண்ணுலையிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை என்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை முடிவு தரலாம் ஆமேன் அன்னையினுடைய பரிந்துரை கேட்டு செபித்திடுவோம் அருள் மிக பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய ஆசி பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவியலாக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் பணிந்து இந்த ஜபத்தை இணைந்து சொல்லுவோம் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமை கரங்களை உயர்த்தி நாம் பாடுவோம் வாழ்க வா எ எங்கள் அன்பு தந்தையே எம் மண்ணில் நற்சீரி போதித்து கத்தொழிக்க தாய் திரு அவையை வளர்த்தெடுக்க செம்மன் துயரானந்திற்கு ஆற்றல் தந்தீரே அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மண்டாட்டுக்களை கனிவோடு செவிசாயத்தில் வேண்டுமென்று செம்மன் துயரலானதுடையே வேண்டுதலால் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக முயற்சி மன்றாடுகின்றோம் உள்ளதால் படியிடுவோம் நோயாளிகளை மந்திரக்கின்ற சபம் ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உண்டு விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே இயேசு உங்களோடு இராபராக தேவ மாவோடும் இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக மன்றாடுபோம் ஆண்டவரே உடல் நோயால் வருந்துும் உமது

எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக நற்சுகம் அளித்தீரே உடல் மன நோயால் வருந்தும் எம்மை கண்ணோக்கி அருளும் உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறிய செய்தும் செம்மன் தூய அரோணன் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரையினாலும் நாங்கள் உள்ளம் புறமும் குணம் பெற்றவர்களாக விளங்கிட அருள்தாரும் ஆமேன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே உமது தெய்வீக ஆசிரியை உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக உமது சமாதானமும் இரக்கமும் இருக்கிறது இல்லங்களில் பெறுபனவாக உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக ஆண்டவரே உமது துருப்பயிரின் மகிமை இவர்கள் விலங்கு செய்யும் இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசர்வதையும் நீரே தூயவர் நீரே இரக்கமுள்ளவர் தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி நீரே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்த ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மன் துயரானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வழிகாட்டு உங்களுக்கு முன்னும் உங்களுக்கு காவலாக இருக்க உங்களுக்கு பின்னும் உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க Why இசுவுக்கே புகழ் இயேசுக்கே நன்றி மரியே வாழ்க